வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனைவியை மதிக்காததால் மேர்வின் சில்வாவின் பரிதாப நிலை. ஐ.நா ஆணையாளரின் செம்மணி புதைகுழிக்கான விஜயம் அவசியமற்றது என்கின்றார் நாமல். செம்மணியில் சிறுமியின் ஆடை முழுமையாக மீட்பு. நாட்டின் சில பகுதிகளில் திடீர் சோதனை, குவிக்கப்பட்ட இராணுவம் போலீசார். பொரளையில் துப்பாக்கிச் சூடு, மேலும் இருவர் கைது, விசாரணை தீவிரம். கச்சத்தீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை, அமைச்சர் விஜித திட்டவட்டம். 65 பேருடன் திடீரென மூழ்கிய கப்பல், 4 பேர் உயிரிழப்பு, 23 பேர் மீட்பு. இறுதிச் சடங்கில் வெறியாட்டம், ஒருவர் பலி, மகியங்கனையில் பரபரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மனைவி சொன்னதை கேட்டிருந்தால் தனக்கு மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்காது என்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை பிணையில் விடுவிக்க ஹம்பகா மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. மேர்வின் சில்வா சமர்ப்பித்த பிணை மனு ஹம்பகா மேல் நீதிமன்ற நீதிபதி WKD Wijeratne முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டவர் மனைவி சொன்னதை கேட்காமையினால் தனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் மனைவியின் அனுமதியின்றி எந்த ஒரு விடயத்தையும் செய்ய மாட்டேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளருடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை மூடி மறைத்து சர்வாதிகாரமான முறையில் அரச நிர்வாகத்தை முன்னெடுக்கும் நிலையில் அரசாங்கம் உள்ளது. அரச நிர்வாக கட்டமைப்பை பலப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரச நிர்வாகத்தை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகள் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றன. சுங்கத்தில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் உண்மையை அரசாங்கம் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்ந்து தற்போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுபவர்களை இனவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு இங்கு காணப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி VS Niranjan இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 9ஆம் நாள் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போது இதுவரை 42 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது. சந்தேகத்திற்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில் சிறுமியொருவரின் ஆடையொன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்று சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். ராகம, கந்தானை மற்றும் வத்தளை பகுதிகளுக்கு நேற்றிரவு இராணுவம் மற்றும் போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொண்டனர். கடந்த 3ஆம் திகதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 2 பேர் உயிரிழந்தனர். இதனால் இந்த பகுதிகளில் திடீர் ஆய்வு உட்பட தேடுதல் நடவடிக்கையை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவம், கடற்படை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து சாலைகளிலும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்தனர். பொருளை போலீஸ் பிரிவில் கடந்த ஜூன் 4ஆம் தேதி இடம்பெற்ற T56 ரக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 18 மற்றும் 19 வயதுடைய இரு இளைஞர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். இவர்கள் சம்பவத்தில் முக்கிய வகை உதவியாளர்களாக இருந்ததாக கூறப்படுகின்றது. சந்தேக நபர்களில் ஒருவர் இந்த குற்றச் செயலுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை ஓட்டியவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரும் பொரளை மற்றும் வெல்லம்பிட்டிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள். இதுவரை இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவும் பொரளை போலீசாரும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றிடம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கச்சதீவு தொடர்பில் இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகளுக்கு அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான பிரச்சினைகள், இந்த பிரச்சினையை தீர்க்க ராஜதந்திர வழிகள் திறந்தேயுள்ளன என்றும் அவர் கூறியிருக்கின்றார். எனினும் இலங்கை ஒருபோதும் கச்சத்தீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி. இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவின் பாலியில் 65 பேரை ஏற்றிச் சென்ற படகு திடீரென மூழ்கியதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 23 பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு ஜாவாவின் பின்வாங்கி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே KMP துனு பிரதாமா ஜெயா கப்பல் திடீரென மூழ்கியுள்ளது. அதனையடுத்து இந்தோனேஷியாவின் தேடல் மற்றும் மீட்பு நிறுவனமான படான் நேஷனல் பென்காரியன் டான் பெர்டோலோங் மீட்பு பணிகளில் ஈடுபட்டது. மீட்பு நடவடிக்கைகளில் 4 உயிரிழந்துள்ளதுடன் 23 பேரும் மீட்கப்பட்டனர் என்று மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பஞ்வாங்கி காவல்துறை தலைவர் ராம சம்தாமா புத்ரா தெரிவிக்கையில், தப்பி பிழைத்தவர்களில் பலர் கடலில் பல மணி நேரம் செலவிட்ட பிறகு மயக்கமடைந்தனர் என்றார். இதற்கிடையில் சவுதி அரேபியாவிற்கு சென்றுள்ள இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவா சுபியாண்டோ உடனடி அவசர நடவடிக்கைக்கு உத்தரவிட்டதாக அமைச்சரவை செயலாளர் டெடி இந்திரா விஜயா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்துக்கான காரணம் மோசமான வானிலை என்றும் தெரிவித்துள்ளார். சுமார் 17,000 தீவுகளை கொண்ட இந்தோனேஷியாவில் கடல்சார் பேரழிவுகள் ஒரு பொதுவான நிகழ்வாகும். அங்கு பாதுகாப்பு தரநிலைகள் குறைவாக இருப்பதால் போதுமான உயிர்காக்கும் உபகரணங்கள் இல்லாமல் கப்பல்களை அதிக சுமையுடன் ஏற்றிச் செல்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மகியங்கனை குறுமட பகுதியில் நடைபெற்ற இறுதிச் சடங்கின் போது ஏற்பட்ட குடும்ப தகராறில் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு இடம்பெற்ற தாக்குதலில் 35 வயதுடைய ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். மேலும் 20 வயதுடைய மற்றொரு நபர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்தவரின் உறவுக்கார சகோதரியின் இறுதிச் சடங்கின் போது ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறி இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 45 வயதுடைய ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.